வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ஒரு நிகழ்வுக்காக வந்து போய்கொண்டிருந்தாங்களே.
ம்
போய்கொண்டிருக்கிற நேரம் இப்போ சாவகச்சேரியில் நிற்கிறோம்.
இப்போ சாவகச்சேரியில் இதே பார்த்தா உண்மையிலுமே இப்போ அம்மாச்சி கடைகள் வந்து நிறையவே இருக்குது.
சாவகச்சேரியில் என்னத்துக்கு வந்து நாங்கள் ம்
ஆனால் இதில் வந்து சாவகச்சேரியில் வந்து அதுவும் வந்து ஏஜிஎஸ்க்கு முன்னுக்கே வந்து சமுத்தி ஆரோக்கிய உணவுன்னு இருக்குது. பெண்களை வந்து ஊக்குவிக்கிற முகமாகவும் மற்றது எல்லாரும் தேவைக்கு ஏற்ற மாதிரிக்கு இந்த ஒரு கடை ஒன்று திறந்துருக்கு. என்ன சாப்பாட்டு கடைன்னு சொல்லுவோம் எங்கட பாசையில்.
ஒரு நல்ல மையம் என்று சொல்லணும். என்ன போய் வர பாதையில் அதுவும் ஆரோக்கியமான உணவுகளை வந்து அடிப்படையாக கொண்டு ம்
ம் அதான் உணவு அவங்களே உடனே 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 செய்து கொடுக்கினோம். அதை வந்து நிறைய பேர் விரும்புவினோம். இப்போ நாங்கள் உடனே செய்து சாப்பிட்றத விரும்புகிறோம் தானே. இப்போ வீட்டு வீட்டு சாப்பாடுன்றே சொல்லிக்கொள்ளலாம். அதை தான் நாங்கள் அப்படியே பார்க்க போகிறோம்.
அதுக்காக தானே நாங்களும் வந்த நாங்கள்.
அது நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் கடையில் போய் சாப்பிட்றது வந்து சரியானவே குறைவு.
ம்
நாங்கள் ச தவிர்க்க முடியாத காரணம் பண்ணால் மட்டும் எங்கேயாவது போய் சாப்பிட்றது.
ம்
ரெண்டைக்கு வந்து இந்த கடை எப்படி இருக்குது, என்ன மாதிரியான சாப்பாடு இருக்குது, ம் வீட்டு சாப்பாடோட ஒத்த மாதிரி இருக்கான்றதை தான் பார்க்க போகிறீங்க.
புதுசாக திறந்தபடியால் இன்றைக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு உள்ள போய் பார்ப்போம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுத்தி ஆரோக்கியா உணவகம். இது வந்து சாவகச்சேரி பிரதேச செயலகத்துக்கு அருகாமையிலேயே முன்னுக்கே இருக்குது.
அருகாமையிலே இல்லையே.
இங்கே பாருங்க, இதுதான் வந்து ஏ நைன் ரோட்டு. அப்படியே பாருங்க மேலுக்கு போட்டு இருக்குது. அதோட துறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த உணவகம் வந்து விடிய ஆறரைலேருந்து எட்டு மணி எட்டு முப்பது வரையும் இரவு திறந்துருக்கும்.
எட்டரை.
ஆனால் எல்லா நாளுமே திறந்துருக்கும்.
ம் கிழமையில ஏழு நாள்.
கிழமையில ஏழு நாளும் வந்து திறந்துருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா பனி ஒளியால எல்லாம் போட்டு நல்லபடியாக சேவிக்கிறோம்.
நேற்று தான் இந்த கடை வந்து திறந்திருக்கு.
வேணா இங்கே கூழெல்லாம் இருக்குது.
அதனால் வந்து நிறுவனங்கள் எல்லாம் இப்படி இருக்க கூழ் இது சனி ஸ்பெஷல் தான் மஞ்சள் கூழ் இருக்குது.
ஒவ்வொரு நாளையில என்னென்ன இருக்குதுன்னு போட்டிருக்குது.
கிழமையில ஒரு நாள், அதுவும் சனிக்கிழமை வந்து மஞ்சள் கூழ் இருக்குது. ஆ ஓ
அதோட அப்படியே திங்கக்கிழமை பிரியாணி.
ஆ திங்கள், அதோட திங்களும் புதன்கிழமையும் வந்து பிரியாணி இருக்குது. அதுவும் வந்து ஸ்பெஷலாக இப்போ கூழ் வந்து சனிக்கிழமை மாதிரி இப்போ திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் வந்து பிரியாணி இருக்குது. அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போவோம்.
இங்கே எனக்கு பிடிச்சது இருக்குது மேலே அப்பம்.
அப்பம் பார்ப்போம், அப்பம் இருக்கா என்ன மாதிரி.
உள்ளுக்கு அப்படியே போவோம்.
ரைட், இது ஒவ்வொரு செக்ஷனாக போட்டிருக்கிறோம். என்ன இதில் வந்து தோசை தோசை எடுத்துக்கொள்ளலாம்.
தோசை,
இப்போ தோசை வேணுமாண்டா இப்போ உடனே எங்களை சுட்டு தருவீங்க நீங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இடியப்பம் இட்லி இருக்குது.
இடியப்பம் இட்லி இருக்குது.
ஓ கறி செய்கிறீங்களா? சீனி சம்பல் செய்கிறீங்களா? ம் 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 நடந்து ஒன்று.
உள்ளுக்கு வேலை நடந்து கொண்டு இருக்கு.
இதில் வந்து வடை சும்மா பொரிஞ்சு ஒன்று இருக்குது. என்ன பருப்பு வடை, உளுந்து வடை, பாலப்பம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச அப்பம் எல்லாம் இதெல்லாம் இருக்குது. இந்த வடை பொரிஞ்சு ஒன்று இருக்குது இதெல்லாம்.
என்ன சாப்பிடணும் போல இருக்கோ
ரைட், அப்பம் பாலப்பம் இங்கே தான் இருக்குது. இதில் அப்பம், முட்டை, முட்டையப்பம், பாலப்பம், பூரி எல்லாமே இருக்குது.
அக்கா? பாலப்பம் ரெண்டு ஓடரா?
ரெண்டு இல்லை கூட தான் வேணும்.
எனக்கு ரெண்டு. மற்ற மற்றாக்கள் விரும்பினதை சாப்பிடலாம்.
சரி,
இங்கே அதுதான் ஒரு ஆப்ஷன்.
பூரி என்ன என்ன சம்பல் கறி சம்பளோட தருவீங்க. பொல் ரொட்டியும் சம்பளோட. ஆ இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு என்ன
ஓ
இங்கே வந்து ரோல்ஸ், மசாலா தோசை, மற்ற பால் தேநீர், இது வந்து பசுப்பால் உடனே தருவினம். மற்றது பிளேன் டீயும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே இங்கே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் ஊற்றினோம் என்ன.
ம் எல்லாம் உடனே உடனே நடக்கு நடக்குது.
ம் ஆ
இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா விலைப்பட்டியல் போட்டிருக்கணும்.
ம்
முட்டைக்கொத்து முந்நூற்றி ஐம்பது ரூபா,
ஓ
நார்மல் ஃபுல் ரெண்டும் இருக்குது.
ம் கோழி கொத்து கொத்து ஃபுல்லாகவே இருக்குது. என்ன கோழி கொத்தும் இருக்குது, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே இருக்குது.
ம்
ஆனால் அளவான கடை. மற்றது இங்கே பாருங்க ஃபுல்லாக ஃபுல்லாகவே விலைக்கும் என்ன
இதில் உள்ள உலகமும் எந்த நாளுமே கிடைக்கும். வேணா இந்த பிரியாணியும் கூழும் தான் அந்த கிழமையில மட்டும், மற்ற எல்லாமே எந்த நாளும் கிடைக்கும் தான்.
கிழமையில மட்டும். ஓ ஓ அதோட வந்து ம் பனை மட்டையால் தானே சுற்றி அடிச்சிருக்கணும்.
இவ்வளவு சாப்பாடு இருக்குது.
நல்ல சுவாத்தியமாக இருக்குது.
ம் நல்ல வடிவாக இருக்குது.
அதோட என்ன ம் உங்களுக்கு வந்து இங்கே கை கழுவுற இடங்கள் எல்லாமே இங்கே நல்ல நீட்டாக இருக்குது. அப்போ நாங்கள் வந்து அப்பம் மாசம் உங்களுக்கு அப்பம் அது தெரியும்.
ஓ
பிள்ளையோட எல்லாரும் தானே வந்தாங்க. அப்போ யாருக்கு என்ன வேணுமன்றதை ஆர்டர் பண்ணிட்டு இருப்போம் என்ன
அதோட பிறந்த முதல் நாளே வந்து நிறைய மக்கள் வந்து போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குண்ணா.
மக் ம் அதான்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்றால் அக்கா வந்து அப்பம் சுட்டு கொண்டிருக்கிறா.
அதோட மூன்று அடுப்புல வேலை செய்யுது என்ன.
ம்
இப்போ டக்குன்னா முதல் ஊற்றினதை வந்து எடுத்துக்கொள்வீங்களே என்ன.
கொஞ்சம் வேகணும் எங்களுக்கு. கொஞ்சம் லேட் ஆனால் கொஞ்சம் க்ரௌட் கூட இருக்கும் அப்பத்துக்கு.
ஓ க்ரௌட் கூட. ம் அதனால நீங்கள் வழியாக சுட்டு சுட்டு வச்சிருக்கிறீங்க.
இல்லை, சுட சுட தான் கொடுப்போம்.
கொடுப்போம்
இது சாப்பிட்றத கேட்டபடியெல்லாம்
உடனே சுட்டு கொடுக்குறீங்க. என்ன சுட சுட தான் கொடுக்குறேன்.
சுட்டு வைக்கிறதில்ல, எல்லாமே சுட சுட உடனே.
உடனே உடனே.
என்னென்னா எனக்கு வந்து உண்மையிலேயுமே அப்பம் அவ்வளோ நல்ல எக்ஸ்பீரியன்ட் இல்லை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. மாமி அம்மாக்கள் வந்து சுட்டு கொள்வினா ஆனாலும் வந்து இவ்வளோ வேகமாக கடகடன்னு செய்கிறது
எத்தனை ஒரேஞ்ச் ஜூஸ்?
எங்களுக்கு இப்போ நாலு மணிக்கு பிறகு கடை பூட்டு மட்டும் சரியான க்ரௌடாக இருக்கும் அப்பத்துக்கு
எத்தனை ஒரேஞ்ச் ஜூஸ்? எத்தனை ஒரேஞ்ச்?
ம்
மட்டும்.
மட்டுமா. அப்பம் தான் ஸ்பெஷல்.
அது பொதுவாக எல்லா இடமுமே அப்பம் சாப்பிட்றாக்கள் கூட
அப்பம் கூட இருக்கும்
அப்பத்துக்கு நாங்கள் ரெண்டு பேர் போகிறாங்க, ரெண்டு பேருமே சரியான க்ரௌட் தான் நிற்கும்.
ரோட்டாக தான் இருக்கு. வாழ்த்துக்களுக்கா சந்தோஷம். ஏன்னு சொல்லிச்சுன்னா இவ்வளோ இல்லை ஓ இவ்வளோ கடகடன்னு அவ்வளோ பேர் கஸ்டமரையும் பார்க்க எல்லாம் வேணும்.
அப்பம் சொல்றதுக்கு அதுதான்
அவ்வளோ வேகமாக இதுன்றா அதுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இருக்க வேணும். அப்பத்தில் வேறு சாப்பாடுனா பரவாயில்ல அப்பத்துக்கு. இங்கால வந்து அக்கா வந்து ஜூஸ் ஜூஸும் வந்து இங்கே குடிக்கணும், அடித்து குடிக்கணும் வந்து ஜூஸ். அதுவும் வந்து இப்போ ஒரேஞ்ச் ஜூஸு.
ஓம் அக்கா, ஒரு கலப்படமும் இல்லை, தனியாக பழங்கள்.
ஓ ஒரேஞ்ச் மட்டும்.
ஓ, பழங்களை மட்டும்.
ஆ இதில் வந்து எந் எந்த கலப்படம் இல்லாமல் தனியாக ஒரேஞ்சுன்னா ஒரேஞ்ச் மட்டும் ஃப்ரெஷ் ஜூஸோ.
ஃப்ரெஷ் ஜூஸ்.
ஆமாம். இங்கே வந்தாக்கா திங்கக்கிழமையிலையும் புதன்கிழமையும் பிரியாணி எடுக்கலாம், சிக்கன் பிரியாணி எடுக்கலாம்.
ஆ அழகு
சனிக்கிழமையில வந்து கூழ், ஒடியல் கூழ்,
கூழ். ஓ அதை பார்த்து நாங்கள் உங்களுக்கு ஒடியல் கூழ் போட்டுருக்கோம்.
ஒடியல் கூழ் எடுக்கலாம். மற்றும்படி அப்பம், இடியப்பம், இட்டலி, தோசை, நெய் தோசை, மசாலா தோசை எல்லாமே எடுக்கலாம்.
இல்லை எல்லாமே உடனுடனே அதெல்லாம் உடனுடனே சுட்டுத்தாரேன்.
எல்லாம் உடனே உடனே ஆமாம்.
அதுதான் எல்லாமே.
கொத்து ரைஸ்.
என்னென்னா வந்து முக்கியமாக இதில் வந்து எங்களோட பிரதேச செயலாளர் சத்யசோதி சாருக்கு தான் நன்றி சொல்லணும். என்னென்னா அவர் தான் எங்களுக்கு இந்த ஆரோக்கிய உணவகத்துக்கு இந்த இடத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த ஊக்குவிப்பை செய்து தந்தவர்.
ஊக்குவிப்பார் செய்தவர் என்ன
அவருக்கு முக்கியமாக நன்றி சொல்லணும்.
உண்மையிலுமே தான். ஏன்னு சொல்லிச்சேன்னா இப்போ பெண்கள் வந்து பின்னுக்கே இருக்கக்கூடாது.
ஓ
என்ன சொல்கிறீங்க? என்னென்றாலும் முன்னுக்கு வேற ஒன்று நாங்களே என்ன இப்போ அந்த வகையில் உண்மையிலுமே உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஓம் அக்கா. ஓ ஓ
ஏன்னா நேற்று தான் இந்த கடை திறந்திருக்கேன்னா உண்மையிலுமே நல்ல விஷயம்.
ஓம் ஓம்
இப்படியே நாங்கள் இருந்து சீரியஸ் ஏதாவது ஒன்று நாங்கள் செய்யணும், செய்தால் தான் முன்னுக்கு வரலாமே என்ன.
உண்மைதான். அவர் அக்கா என்னென்னா அதை விட வந்து சேமிப்பும் நாங்கள் செய்யணுமெண்டு.
ம்
என்னென்னா ச உழைக்கிற காசவெல்லாம் செலவழிக்கக்கூடாது, ஒரு நாளைக்கு எவ்வளவு சேமிக்கணுமென்ற கட்டுப்பாடையும் விதிச்சிருக்கிறார்.
செலவழிக்க கூடாதுன்னு. ஆ ஆ
அவற்றை உண்மையான அவற்றை அவரை மாதிரி யாரையும் காண இல்லை.
உண்மையிலுமே தான் என்ன.
இதுக்கு காரணம் அவர்தான். மற்ற சமுத்தி சமுத்தி கருத்திட்ட முகாமையாளர், மற்ற முகாமையாளர், உதவி முகாமையாளர் எல்லாருக்கும் தான் நன்றி சொல்லணும்.
ம் ஆ அது சொல்லணும். இதை வந்து உங்களுக்கு வந்து ஊக்குவிச்சு இந்த இடத்தையும் தந்து
சமுத்தியால் தான் இது வந்து நடைமுறைக்கு வந்தது.
வந்தது. ஆ ம் பெரும்பாலும் கூடுதலாக எல்லா இடங்கள்லையும் அம்மாச்சி அப்படி என்றெல்லாம் இருக்குது, உணவகங்கள் என்ன இருக்குது.
அப்போ சமுத்தி முகாமையாளர். ஆமாம், இது வந்து ஆரோக்கியா.
ஆரோக்கியம்.
ஆமாம், அப்போ ஆரோக்கியமாக இருக்கணுமெண்டு ஆரோக்கியமான உணவு மட்டும்தான் செய்கிறோம்.
ம் அதான் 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 உணவு செய்கிறது.
மற்றது வாழை இலை தான் அக்கா.
ஆ ஆ பொலித்தீன் பானையெல்லாம் தடை, லஞ்சில எல்லாம் கொடுக்குறீங்கள, வாழை இலையில தான் கொடுத்து கொள்வது.
சாப்பாடெல்லாம் லஞ்சி தடை வாழை இல்லை. ஓமாம். ஓ
அதோட வந்து இப்போ நாங்களும் வந்து திடீரென வந்து நாங்கள் வந்த இடத்துல இன்றைக்கு இப்படி ஒரு கடை திறந்துருக்கண்டா போல்.
ஆமாம்.
அப்போ சரி எல்லாருக்குமே அப்பம் விருப்பம். அப்போ நாங்கள் அப்பம் இருக்காண்டு தான் முதல் கேட்டாங்க, அப்பம் இருக்கண்டா போல். சரி அப்படியே நாங்கள் அப்பத்தையும் சாப்பிட்டு கொண்டு இப்படியே இருக்கோம், பார்ப்போம் என்ன மாதிரி செய்யணுமன்றதை தான் அங்கே பார்க்குறேன்.
சரி, Okay okay.
நன்றிங்க. ம் அக்கா வந்து நீங்கள் பருப்பு வடையும் உளுந்து வடையும் தான் செய்கிறீங்க,
ஓ பருப்பு வடை, உளுந்து வடை, பாலப்பம் பாலப்பம் உளுந்து வடை, சம்பல் வடை சம்பல் வடை கொடுக்குறோம்.
பாலப்பமும் செய்கிறீங்க, சம்பளோட கொடுக்கறது.
மற்றது பெட்டிஸ் போடுறது, சுசியம் போடுறது, அப்படி ப பல வகையான இதுகள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ அது அது அந்த சிற்றுண்டியெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க.
நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ உளுந்தெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைமுக்குள்ளே நனைய போட்டு எல்லாம்
நனைய போட்டு போட்டு தான் அடித்து கொடு. இதுலேயே அடிச்சுன்னா நாங்கள் மிக்சி வசதி இருக்கும்.
ஆ மிக்சி எல்லாம் அடிக்கிற வசதி இருக்குது, என்ன கிரைண்டர் இருக்குது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி முடிய முடிய அந்த டைமுக்குள்ளே நனைய போட்டு போட்டு எடுத்துரு கொடுக்குறது.
நனைய போட்டு உடனே சுட சுட சாப்பிட்ற வரைக்கும் கொடுக்குறோம்.
சந்தோஷம், என்ன பொரிஞ்சு கொண்டே இருக்குது. ஆ இஞ்சால குண்டு தோசை. ஆ குண்டு தோசை.
தோசை குண்டு தோசை ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காக்கா.
ம் ரெண்டும் சகோதரம் தானே, அப்போ பக்கத்து பக்கத்தில் இருக்கேன். அங்கால பார்த்தீங்கன்னா பரோட்டா. ஆனா
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்பம் வந்துட்டு.
வந்து சின்ன சாப்பிடுவேன். ஆ தம்பியும் சாப்பிடுங்க, கிட்ட இருந்து சாப்பிடுங்க. சாப்பிடு.
தம்பி சாப்பிடுங்க ஐயா.
என்ன வேணும் சாப்பிடுங்க. அப்போ மேடம் சுட சுட இருக்குது. என்ன அப்போ ஆ ஜூஸோ? ஜூஸ் வேணுமோ? ஆளுக்கு வந்து ஜூஸ் வேணுமா? அப்போ வந்து ஜூஸ் சொல்லுவோமே என்ன.
ம் கேட்ட உடனே வந்துட்டா.
ஓ இந்தாங்க தம்பி ஜூஸ்.
நாங்கள் அங்கால சாப்பிடுவோம் என்ன?
ஓ இப்போ சாப்பிட்டு பார்ப்போமே. நான் அப்பத்தை
ம் ஒன்று அப்படி ஒரு சோடி அடுங்க.
அப்படி தான் செய்யணும்.
வாழையில வச்சிருக்குது என்ன? ஒரு சோடி வாழையில ஆவி பறக்குது.
இல்லை இங்கே ஃபுல்லாக சாப்பாட்டுக்கு வாழையில தான் அந்த மாதிரி இருக்குது.
ம்
எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்ணா இங்கே.
சூப்பராக இருக்கும். என்னண்டா அப்பத்தை பொறுத்தளவில் இப்போ சுட சுட சாப்பிட்டா தான் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பால் வந்து காயாமல் இருக்க வேணும்.
இது
நல்லா இருக்கும். ஆ
மற்ற என்னென்னாலும் உடனுடனே இல்லை செய்து கொடுக்கணும்.
சரி ம்
கண்ணுக்கு முன்னுக்கு வச்சே செய்து கொடுக்கணும்.
ம்
அப்பைக்குள்ளே வந்து இந்த சுகாதாரம் எல்லாத்தையுமே நாங்களே நேரடியாக பார்த்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்துக்கொள்ளலாம். மற்ற ஜூஸ் ஐட்டங்கள் எல்லா ஜூஸுமே இருக்குது. இப்போ மாம்பழ ஜூஸ் இருக்குது, அன்னாசி ஜூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம் என்ன ஒரு சோடியில் ஒன்றை தரட்டும்.
எல்லாம் காணுமே. எனக்கு உங்களுக்கு தான் அப்பா கூட விருப்பம் சாப்பிடுங்க. அவங்கள சின்னாக்களும் சாப்பிடுங்க.
அப்பம் என்ன விலையாண்டு பாருங்க. அதில் பார்த்தீங்களா பாலப்பம் வந்து ஐம்பது ரூபாய். ஆமாண்ணா சோடி சோடி
முட்டையப்பா நூறுரூவா. ம் நான் சாப்பிட்டேன்.
ஒரு சோடி அப்பமும் ஒரு பிளேண்டியும் ஒரு ஆளுக்கு வடிவாக காணுமா? நான் எனக்கு ரெண்டு சோடி அப்பமும் ஒரு பிளேண்டியும் தான் காணும்.
உண்மையிலுமே நல்ல நல்ல சாப்பாடு உண்மையிலுமே. நான் ம்
நல்லா இருக்கும். இங்கே ஆக்கள் ஜூஸ் எல்லாம் நடக்குது.
அப்படி இருக்கிற வாங்க.
ம்
நாங்கள் கையை கழுவுவோம்.
ஓ அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றதை மெடிக்கல் சான்றோட உறுதிப்படுத்தி கூட அந்த இதை ஒட்டி இருக்கணும் முன்னுக்கு வாராக்களெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி.
சாப்பிட்டோம். அதோட வந்து ரெண்டு சொல்லியை காட்டி கொண்டு போவோம்னு நிற்கிறோம்.
இப்போ வந்து இங்கே சாப்பாடு எப்படி இருந்தாண்டு நாங்கள் இங்கே வந்த தம்பி ஒரு ஆள்கிட்ட கேட்போம்.
ம் நல்லா இருந்தது.
தம்பி எப்படி இருந்தது சாப்பாடு? உண்மையிலேயே தானே?
வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்தது.
என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்?
நான் ரோலும் ஜூஸும் சாப்பிட்டேன். நான் வழமை அப்பமெல்லாம் சாப்பிட்றேன் காலமையில வந்து நல்லா இருந்தது.
ஆ நான் இன்றைக்கு அப்பம் சாப்பிட்ருக்குறேன், நல்லா இருந்தது. உண்மையாக உண்மையாக நல்லா இருக்குது. அதை விட இப்படியான உணவகங்கள் தான் எனக்கு பிடிக்கும்.
ம்
இது வந்து கூடுதலாக வந்து இயற்கையோட மற்ற வந்து என்ன சொல்கிறது ஆரோக்கியமான உணவுகள்னு சொல்லணும்.
ம் வீடுகளில் சாப்பிட்ற மாதிரி சுட சுட உடனே சாப்பிட்டு போகலாம்.
நல்லா இருக்குது. அதுதான் அதை விட நேரடியாக நாங்கள் பார்த்து பார்த்து எப்படி போடுகிறோம்னு பார்த்து கொள்ளலாம்.
ம்
அது ஒரு விஷயம். நன்றி தம்பி.
ஓகே.
என்ன சுஜி அப்பம் மூட்டி முடியலையா?
முடியுது முடியுது.
அக்கா ஜூஸ்.
யாழ்ப்பாணம் போயில்லையா? அதான் அதான் நான் ஏஜி ஆஃபீஸில் நிற்கிறேன்.
அப்படியே எங்களுக்குரிய பாசனம் வந்து ரெடி ஆகிட்டுது.
உங்களுக்கு எவ்வளவு கணக்கு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவகத்தில் நல்ல சாப்பாடு அப்போ கொண்டு வடிவாக சாப்பிட்டுட்டோம்.
ம் ம்
உண்மையிலேயே நல்ல சுவையாக இருந்தது. உண்மையிலேயே நினைக்கிற அளவுக்கு இல்லை, நல்ல ஒரு சுவையாக இருந்தது.
ஸோ இருந்தது. இப்போ நீங்களும் வந்து இப்போ இதால் போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் சாப்பிட விரும்பினா ஏன்னா விரும்பினா வந்து நீங்கள் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க.
ம் ம்
என்ன அவ்வளோதான் சொல்லலாம்.
<laughs> நாங்களும் வெளியே இதுலேருந்து சாப்பிட்டுட்டோம். இங்கேருந்து வழிக்கிட போகிறோம். ஏன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம் ம்
அந்த என்ன சொல்கிறது, இதை அந்த வீடியோ எடுத்து காட்டணும் போல இருந்தது.
அதான் அதான்
நல்ல வடிவாயம் இந்த பனமட்டையால மேய்ஞ்சி ஒரு நல்ல ஒரு அழகாக இருந்தது.
அமைப்பாக இருந்தது. சின்ன இடமா இருந்தாலும் அழகாக இருந்தது. அதான்.
மற்ற சாப்பாடும் நல்ல சுவையாக இருந்தது.
ம்
நீங்களும் இதால் போனால் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமா?
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.